ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா கடலை மாவு வச்சு டிஃப்ரெண்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் 3 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா உருகி வந்துடணும். நெய் உருகி வந்ததும் அது கூட கடலை மாவு 1 கப் அளவு சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுக்கணும். கடலை மாவும் நெய்யும் சேர்ந்து நல்லா கலந்து வந்துடணும். நல்லா வறுத்தெடுக்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும் கடலை மாவு. அந்த அளவுக்கு வறுத்தெடுத்துக்கலாம். கட்டி கட்டியாக இல்லாத அளவுக்கு நல்லா வறுத்தெடுத்துக்குங்க. கடலை மாவு நெய் கூட சேர்ந்து இந்த மாதிரி கலரில் மாறி வந்துருச்சு நமக்கு. இதில் 1/2 கப் அளவு பால் பவுடர் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுலேயும் கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆகும், அதனால நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கணும், கட்டிலாம் இல்லாத அளவுக்கு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இது போல் வாசனைக்காக 1/2 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்து சர்க்கரை கரைசல் ரெடி பண்ணிக்கலாம். 1/2 கப் அளவு வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கூடவே 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. பாக்கு பதம்லாம் வரணும் இல்லை, நல்லா கொதிஞ்சு வரணும். சர்க்கரை கரைஞ்சிடணும் நமக்கு. நீங்கள் கையில் எடுத்து பார்க்கும்போது பிசு பிசுன்னு இருக்கணும், அந்த அளவுக்கு காய்ச்சி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம மாவில் நம்ம ரெடி பண்ணி வச்சு சர்க்கரை கரைசலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லாமே செய்யுங்க, இல்லைன்னா கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆயிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து செய்யும்போது மாவு கூட சேர்ந்து நல்லா கலந்து வந்துடும். அதுக்காக இப்படி பண்ணிக்கலாம். இது சீக்கிரமே செஞ்சு முடிச்சிடலாம். இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு, வெந்து வந்துருச்சு. இதில் லாஸ்ட்டாக 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இந்த அளவுக்கு நல்லா பேனில் ஒட்டாத அளவுக்கு வரணும். இதுதான் நமக்கான பதம் கடலை மாவு பர்பிக்கு. அடுத்து இது போல் ஒரு பாத்திரத்தில் நெய் தடவி விட்டுக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக பாதாமும் முந்திரியும் குட்டி குட்டியாக கட் பண்ணதை சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. இதை நல்லா சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் கரண்டி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கணும். பாத்திரம் ஃபுல்லாக படுற அளவுக்கு நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கணும். அப்போ தான் நம்ம கட் பண்ணி எடுக்க ஷேப் வரும். அதனால் அப்படி பண்ணிக்கலாம். இதில் கடலை மாவு, பால் பவுடர் இதெல்லாம் சேர்த்து செய்கிறனால இந்த ஸ்வீட் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அதே சமயம் டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் ஸ்பூன் வச்சுட்டு நல்லா நெய் தடவி விட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம கட் பண்ணி எடுக்க ஈஸியாக இருக்கும். அதுக்காக இதை அப்படியே நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு நம்ம பீஸ் போட்டுக்கலாம். இதை இப்படியே பாத்திரத்துக்குள்ளே இருக்கும்போதே குட்டி குட்டி பீஸாக போட்டுக்குங்க. அடுத்து இதை ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இப்படி எடுத்து டேப் பண்ணி எடுத்திங்களா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும் ஸ்வீட்டு. அவ்வளோதான், நமக்கு ரொம்பவே சூப்பரான கடலை மாவில் செஞ்ச softana ஸ்வீட் ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SK yummy சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.